திமுக கூட்டணி கட்சிகளை பற்றி பேச எடப்பாடி பழனிசாமிக்கு அருகதையே இல்லை என்று அமைச்சர் கே என் நேரு பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பேசிய அமைச்சர் கே என் நேரு, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பை தயவு செய்து மாற்றிவிடுங்கள். சம்பந்தியை மீட்போம், சம்பந் சம்பாதித்த பணத்தை காப்போம், மக்களை மறப்போம், தமிழ்நாட்டை விற்போம் என தலைப்பை மாற்றிக்கொண்டு பாஜக அடிமை பயணத்தை தொடங்கலாம் என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். பாஜக கூட்டணியை விட்டு விலகுவது போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கூட்டணி கட்சிகளை அதிமுகவில் சேர்க்க முயற்சி செய்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் கனவு கைகூடவில்லை. பாஜக அல்லாத கட்சிகளுடன் கூட்டணி என்றெல்லாம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி உருட்டிக் கொண்டே இருந்தார். கடைசியில் கடந்த ஏப்ரல் மாதம் மத்திய மந்திரி அமித்ஷா சென்னை வந்து கூட்டணியை அறிவித்துவிட்டு போனார். அப்போது எடப்பாடி பழனிசாமி நாட்டாமை படத்தில் கவுண்டமணிக்கு பெண் பார்க்கும் காட்சியில் ஒருவர் மிக்சர் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை போல அமித்ஷா பக்கத்தில் எதுவும் பேசாமல் உட்கார்ந்திருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விரித்திருப்பது ரத்தன கம்பளம் அல்ல, பாஜகவின் பாசிச ரத்த கம்பளம் என நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கும் பழனிசாமிக்கு பாஜகவை விமர்சிக்க அருகதையே இல்லை. கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பை நிராகரித்திருக்கின்றன என குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தோல்வியடைந்த பாஜக அதிமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் மக்களால் நிராகரிக்கப்படும் என்றும் மக்களின் பேராதரவோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீண்டும் அரியணையில் அமர்வார் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.